நமஸ்காரம் திருப்பாவை இருபத்தி ஐந்தாவது பாசுரம் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்துக் கஞ்சன் வயிற்றில் நெருப்பெண்ண நின்ற நெடுமாலை உன்னை அரித்தித்து வந்தோம் பறைதருதி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மழுந்தேல் இம்பாவாய் விளக்கம் இந்த பாசுரத்தில் பாகவதத்தை சுருக்கமாக சொல்லி செல்கிறாள் ஆண்டாள் ஒரு நள்ளிரவில் தேவகியின் மகனாக சிறைச்சாலையில் பிறக்கிறான் ஆனால் உடனே அந்த இரவிலேயே யசோதைக்கு மகனாக கோகுலம் போய்விடுகிறான் அங்கு தாய்மாமன் கம்சன் கண்ணில் படாமல் ஒளிந்து வளர்கிறான் நேர்மையில்லாத தீங்கு நினைத்து தன்னை கொல்ல பல முயற்சி செய்த கம்சனுக்கு சிம்ம சப்பனமாய் அவன் வயிற்றிலே நெருப்பென நின்றான் நொடியவன் கண்ணன் அவனை தனது தோழிமார்களோடு இப்பாசுரத்தில் ஆண்டாள் அர்ச்சனை செய்து அவனிடம் ஆசை வேண்டுகிறாள் என்ன வரம் ஆசைப்பட்ட செல்வம் மற்றும் இறைவனுக்கு சேவை செய்யும் பாகியம் இது இரண்டும் கிடைத்துவிட்டால் வருத்தம் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும் என்கிறாள் இதுவே மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும் இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு நல்ல மக்கட்பேறு குறைவில்லாத செல்வம் மாடு மனை வீடு ஆகியவை நல்ல முறையில் கிட்டும் மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பண்ணன் என்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பரதிரதி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேனோர் இம்பாவாய் நன்றி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகிலேஸ்வரணம் கோதா காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ரங்கரங்கா